நீங்க யார வேணாலும் கமெண்ட் பண்ணலாம் பண்ணாலும் அதுக்கு ஒரு தர வேணுங்க நீங்க அப்படி என்னமோ செத்துரு நீ எல்லாம் உயிரோட இருக்க நீ இந்த ஜென்மம் அந்த ஜென்மம் ஏன் நான் உனக்கு தங்கச்சி இல்ல உனக்கு அக்கா இல்ல அவளெல்லாம் இப்படிதான் பேசுவீங்களா ஏ என்ன என்ன வந்து நீங்க ஹர்ட் பண்றதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சது சந்தோஷமா இல்ல பணமா இல்ல நிம்மதி சரி அதெல்லாம் கூட வேணாம் உங்க வாழ்க்கைய அடிச்சனா உனக்கு இல்ல உங்களுக்கு இல்ல எனக்கா கமெண்ட் எல்லாம் பண்றீங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து என்னால நஷ்டம் ஏற்பட்டுச்சா எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்ன என்னத்துக்காக என்ன வந்து இவ்வளவு கேவலமா முடிஞ்சு போன பிக் பாஸ வச்சு இன்னும் என்ன மட்டும் தட்டுறது எந்த விதத்துல நியாயம் நான் வாட்ல நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கேன் எதுக்கு தேவையில்லாம என்ன எழுக்கிறீங்க இதுதான் அவ்வளவு கெட்ட வார்த்தை எதுக்கு ஏன் கெட்ட வார்த்தை எழுத்துட்டுறீங்க ஏன் இதே தமிழ்நாட்டுல பொறந்ததானா நான் ஏன் உங்களுக்கு நான் அக்கா தங்கச்சி மாதிரி இல்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்க என்னால கா என்னால பார்க்க கூட முடியாது சில கமெண்ட்ஸ் என்னால உனக்கு நஷ்டமா என்னால உனக்கு வந்து சந்த என்ன திட்டனால உனக்கு சந்தோஷம் கிடைக்குதா உனக்கு நிம்மதி வருதா அப்புறம் ஏன் என்ன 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 என்னய்யா நான் தப்பு செஞ்சிட்டேன் என்னய்யா தப்பு செஞ்சு பொய் தானே சொன்னேன் இதுல எப்போ உருப்படியா வாழ்க்கையில உரு பொய் கூட எம்மா சொல்லலையோ அவன் கமெண்ட் போடட்டும் அவன் இதுக்கு கமெண்ட் போடட்டும் சரியா நான் பொய்யே சொல்லல சொல்லலந்திர வம்சம் நீ ஏண்டி போய் சொன்னு கேக்கட்டும் என்னால் யாருமே அழிஞ்சு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அந்த கான்செப்டே புரியல என்னால யாரும் அழிஞ்சு போல நான் நல்லது செய்றேன் கெட்டது செய்யறேன் தாண்டி ஆஹ் ஒரு பொண்ணை ஃபர்ஸ்ட் மதிக்க கத்துக்கோங்க தமிழரோட பண்பாடு அது கிடையாது இதுக்கு மேல திட்டதும் இல்ல என்ன வந்து அசிங்கமா பேசுறது வந்து உங்க இஷ்டம் ஆனா என்னோட மனசு நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு கெட்ட கமெண்ட் வாசிக்கும் போது என் மனசு வலிக்குது ஆனா இது வரைக்கும் என்ன வந்து தரமான கமெண்ட்ல திட்டி இருக்காங்க அவங்களுக்கு வந்து தேங்க்ஸ் ஏன்னா அவங்க நீங்க சொன்ன கமெண்ட்ஸ் நான் வாசிச்சிருக்கேன் நான் அதுக்கேத்த மாதிரி திருத்திக்குவேன் அண்ட் எனக்காக சப்போர்ட் பண்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ